நான் உங்களை ஃப்ரெண்டா பாக்குறேன் மணி. நீங்க வேணா என்னை ஒன் சைடா லவ் பண்றா பண்ணிக்கங்க.
நான் கூப்பிட்டா எங்க வேணாலும் வருவீங்களா? அதான் பழகி பார்க்கலாம்னு சொன்னீங்க.
நீங்க கூப்பிட்டா கோயில் அந்த மாதிரி வருவேன், ஓகேவா?
என்னை கடைசி வரலும் பார்த்துப்பீங்களா?
கண்டிப்பா. ஒர்க் பண்றேன், என்ன ஒர்க் பண்றேன்னு நீங்க கேட்டீங்களா?
அதான் ரொம்ப சந்தோஷம். நண்பர்களே, எப்படி அந்த பொண்ணு உஷார் பண்ணிட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏய், நான் இப்பதான் ஃப்ரெண்டுன்னு சொன்னா அதுக்குள்ள நீ
சௌமியா.
சொல்லுங்க, என்னமோ சொல்லணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க.
இல்லை சௌமியா, அதாவது வந்து நான் உண்மையை சொல்லட்டுமா?
ம்.
அதாவது வந்து நான் ஒரு யூடியூபர்ஸ்.
சரி.
உங்களை வந்து எங்கே எப்போ மொத மொத பார்த்தேன்னா, இங்கே நான் ஊட்டிக்கு வந்தேன். இங்கே உங்கள் ஊரில் ஊட்டி நீங்கள் இருக்கீங்கல்ல, அங்கே தான் உங்களை நீங்கள் வரப்போகன்னு பார்த்தேன்.
ம் ம்
பேக்கு தூக்கிட்டு அங்கேயே கிளம்புறோம்.
ம்
உங்கள் ஹாஸ்டலெல்லாம் சுற்றி வந்தேன். நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு வந்தேன்.
ம் ம் ம்
சரிங்களா? அப்போ தான் உங்களை நான் கண்டுபிடிச்சேன்.
ம்
அதாவது நீங்கள் போலீஸ் போலீஸ்ன்னு சொல்கிறீங்க, நீங்கள் போலீஸ் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ம்
எனக்கு ஒரு விஷயம், எனக்கு வந்து நிறைய பேர் சாதனா ஆண்டி அப்படின்னு ஒரு கேரக்டரு, ரவுடி பேபி சூர்யா, அப்புறம் நிறைய பொண்ணுங்க அப்படின்னு நான் லவ்வுன்னு போய் சுற்றினேன். என் டைம் வேஸ்ட்டு, வருஷங்கள் ஓடிடுச்சு, நாட்கள் ஓடிடுச்சு, எல்லாமே இதாயிடுச்சு.
ம்
இப்போ நான் எதுக்காக வந்து உங்களை நான் தேடி வந்திருக்கேன்னா, எனக்கு வந்து உண்மையான ஒரு லவ் செட் ஆகலை.
ம்.
இப்போ தான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு லவ் பிரேக்கப் ஆச்சு.
ஓகே.
எனக்கு அதாவது வந்து லவ்வுங்கிற பேரில் வந்து பழகிட்டு ஏமாற்றிட்டு போகிறவங்க தான் பொண்ணுங்கள்லாம் நிறைய நம்புகிறாங்க. என்ன மாதிரி வந்து ஒரு யதார்த்தமான ஒரு லவ்வுன்னு சொல்லி ஒரு லவ்வுக்காக தான் ஒரு பொண்ணு என் லைஃப்பில் செட் ஆகலைங்கிறனால தான் அத்தனை பொண்ணுக்கிட்டே போய் நான் லவ் ப்ரப்போசல் அப்படின்னு சொல்லி என்னை பற்றி சொல்லிடுறேன்.
ம்.
அதான் லவ்வுன்னு சொல்லி இது பண்ணி நிறைய வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அசிங்கப்பட்டிருக்கேன், காயப்பட்டிருக்கேன், துக்கப்பட்டிருக்கேன். ரொம்ப ஆமாம், அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன்.
சாணிலலாம் அடி வாங்கியிருக்கீங்க, அதைத்தானே சொன்னீங்க.
நான் நல்லவன் இல்லைன்னு, அதான் லவ்வுக்காக என் வாழ்க்கைக்கு ஒரு காதலுக்காக வந்து போராடினேன், அதெல்லாம் போச்சு.
ஆ. ம் ம்.
இப்போ வந்து கடைசியாக இப்போ மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் ஊட்டிக்கு ஒரு ட்ரிப்பாக வந்தேன். அப்போ தான் உங்களை நீங்கள் இப்போ ஹாஸ்டல்லேருந்து அங்கே உங்கள் ஹாஸ்டலுக்கு முன்னாடி ஒரு ரூமில் எடுத்திருக்கேன், ஹோட்டல் பீம்ஸ்ன்னு சொல்லி எடுத்திருக்கேன், தெரியும் தானே அது?
சரி. ம். நீங்க எங்க வந்தீங்கன்னு தெரியல, ஆனா 4 நாளா இங்க சுத்திட்டு இருக்கீங்கன்னா நல்லா தெரியுது.
அதனால தாங்க சொல்ல வரேன். எனக்கு வந்து உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் ம்
தயவுசெய்து எனக்கு ஏற்றுக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு கடைசி வரல நல்லபடியாக பார்த்துப்பேன். இன்றைக்கி காசு பணம் இன்றைக்கி வரும், நாளைக்கு போகும். ஒரு ஒரு காசு பணமே இல்லாட்டாலும் அன்பா அக்கறையாக கஷ்டங்கள் கொடுக்காம பார்த்துக்கிற ஒரு மனசு அமைஞ்சா உங்களுக்கு சந்தோஷம் தானே.
ம்.
அதனால சொல்கிறேன்.
இருந்தாலும் மணி, என்னால நான் லவ் பண்ற ஐடியால இல்ல. ஒரு ஃப்ரெண்ட்ஸா வேணா நம்ம இருப்போம், ஓகேவா?
இல்லை இல்லை,
ஃப்ரெண்ட்ஸா டிராவல் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க வீட்டுல பாக்குற பொண்ணு கூட கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெஸ்டா இருக்கும்.
இவ்வளோ தூரம் ஒரு மனுஷன் கெஞ்சிட்டு இருக்கேன், நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. பிடிச்சிருக்கு, உண்மையான ஒரு லவ் கேட்டு தான் வந்திருக்கேன். சௌமியா, என்னை எடுத்துக்கோங்க.
நான் உங்களை ஃப்ரெண்டாக பார்க்குற மணி. நீங்கள் வேணா என்னை ஒன் சைடாக லவ் பண்ணுறா பண்ணிக்கோங்க.
அது என்ன ஒன் சைடு? நீங்கள் உங்கள் வாயால் லவ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள்.
அதுக்கு நான் டைம் எடுத்துக்கணும்.
ஆ.
உங்ககிட்ட வந்து பேசி உங்கள் கேரக்டர் என்ன அப்படின்னு ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழகணும்.
ம். ம். ம்.
நீங்கள் வந்து எப்படி கேர் பண்ணிக்கிறீங்க, ஃப்ரெண்ட்லியாக ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்லியாக இருப்போம், அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்படிங்களா? சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம். ம்.
நான் கூப்பிட்டா எங்கே வேணாலும் வருவீங்களா? அதான் பழகி பார்க்கலான்னு சொன்னீங்க.
நீங்கள் கூப்பிட்டா கோயில் அந்த மாதிரி வருவேன், ஓகேவா?
ஓகே ஓகே.
ம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். பார்த்துக்கிறேன்.
ம். ஓகே.
உங்களை நான் வாழ்க்கையில் வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
சரிங்களா?
ம்.
என்னை கடைசி வரையிலும் பார்த்துப்பீங்களா?
கண்டிப்பா.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் சார்.
நீங்க உங்களை பத்தி இவ்வளவு சொன்னீங்க, நான் ஒர்க் பண்றேன் என்ன ஒர்க் பண்றேன்னு நீங்க கேட்டீங்களா?
அதாவது வந்து அதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
சரி.
நான் நல்லவங்கிறது உங்களுக்கு ப்ரூவ் பண்ணால் போதும். நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு உண்மையாக இருந்தால் போதும், நான் உங்களுக்கு உண்மையாக இருந்தால் போதும். பழைய கதையெல்லாம் எனக்கு வேணாம்.
கல்யாண லெவலுக்கு நீங்க போயிட்டீங்களா?
ஓகே, ரொம்ப சந்தோஷம். நண்பர்களே, எப்படி இந்த பொண்ணு உஷார் பண்ணிட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி. ஏய், நான் இப்பதான் ஃப்ரெண்டுன்னு சொன்னா அதுக்குள்ள நீ பாத்தியா?
ஹலோ,
இதுக்கு தான் நான் உன்னை அப்பல இருந்து நான் வார்ன் பண்ணிட்டு இருந்தேன்.
ஹலோ, நான் தப்பாலாம் இதில் குடி.
ஃப்ரெண்டுன்னு சொல்ல எல்லாத்துட்டையும்.
ஓகே, என் ஃப்ரெண்டு தான், ஃப்ரெண்டு தான். கொஞ்ச நாள்ல கல்யாணம் பண்ணிப்போம். எப்படி கரெக்ட் பண்ணிட்டேன்.
ஏ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு.
ஓகே, ரொம்ப ப்ளீஸ் லவ் பண்றேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. என் ஆடியன்ஸுக்கு தெரியணும்ல நான் உண்மையா லவ் பண்றேன்னு.
இவரு லவ் பண்றாருங்க, நான் எனக்கு இவர் ஃப்ரெண்டு தான்.
இப்படிலாம் பண்ணக்கூடாது. எது எப்படியோ இந்த பொண்ணை நான் உஷார் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வரேன்.
ஐயோ.
பாருங்க நண்பர்களே, பாய்.